ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஏழு, சிவபெருமான் விஷம் பருகி பிரபஞ்சத்தை காப்பாற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் பதினேழு. மேகஷ்யாமக கனக பரிதி கர்ண வித்யோத வித்யுன் மூர்த்னி பிராஜத விலுலித கச்ச ஸ்ரக்தரோ ரக்தநேத்ரஹ ஜைத்ரைர்தோர்பிர்ஜகதபயதைர்தங்கசுகம் கிரஹீத்வா மத்னன் மத்னா பிரதிகிரேர் இவ அசோபதாதோ திருதாத்ரிஹி. Word by word meaning. மேகஷ்யாம மேகவர்ணம் கொண்ட, கனக பிரி பரிதி மஞ்சள் நிற ஆடைகளை அணிந்து, கர்ண செவிகளில், வித்யோத வித்யுத் அவரது குண்டலங்கள் மின்னலைப் போல பிரகாசமான ஒளியை வீசியது. மூர்த்னி அவருடைய சிரத்தின் மீது, பிராஜத் பிரகாசிக்கும், விலுலித சீவப்படாத, கச்ச யாருடைய கேசம், ஸ்ரக்தர ஒரு அழகிய பூமாலையை அணிந்து, ரக்த நேத்திர சிவந்த கண்களுடன், ஜைத்ரைர் வெற்றியுடன் கூடிய, தோர்பி கடங்களுடன், ஜகத் பிரபஞ்சத்திற்கு, அபயதை அபயமளிக்கும், தந்த சூக்கம் பாம்பு அதாவது வாசுகி நாகம், கிரகித்வா எடுத்துக்கொண்ட பின், மத்னன் கடைந்து, மத்னா மத்தால் அதாவது மந்தார மலையால், பிரதிகிரி மற்றொரு மலை, இவ போல, அசோபத அவர் தோன்றினார். அதோ பிறகு திருதத்ரி மலையை எடுத்துக்கொண்டு. டிரான்ஸ்லேஷன். பகவான் விஷ்ணு ஒரு கருமேகத்தைப் போல தோன்றினார். அவர் அழகிய மஞ்சள் நிற பட்டாடைகள் அணிந்திருந்தார். அவருடைய செவிகளிலிருந்த மிக அழகான குண்டலங்கள் மின்னலைப் போல பிரகாசித்தன. பகவானின் கேசம் அவருடைய தோள்களின் மீது மிக அழகாக பரவி இருந்தது. பகவான் மிக அற்புதமான மலர் மாலை ஒன்றை அணிந்திருந்தார். அவருடைய கண்கள் சிவந்திருந்தது. அவருடைய வலிமை மிக்க புகழ்பெற்ற கரங்கள் பிரபஞ்சம் முழுவதிலும் அபயம் அளிப்பவை ஆகும். அந்த கரங்களால் அவர் வாசுகியை பற்றி மந்தார மலையை மத்தாக பாவித்து கடலை கடையத் துவங்கினார். இந்த வேலையில் ஈடுபட்டிருந்த போது பகவான் இந்திரநீலம் என்னும் பெயர் கொண்ட ஒரு அழகிய மலையைப் போல காணப்பட்டார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஏழு சிவபெருமான் விஷம் பருகி பிரபஞ்சத்தை காப்பாற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் பதினேழுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.